ஆ வா, கொடுத்துட்டு வந்துட்டியா?
ஆ ஆமாத்த, கொடுத்துட்டேன். பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்குமா. நான் கொண்டு போனதுல அவளுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு.
ம்,
பாக்யா, எங்க போயிட்டு வர?
அதான்ப்பா ராதிகா வீட்டுக்கு போயிட்டு வரா.
காலையில சாமிக்கு பாயசம் பண்ணேங்க, கூட கொஞ்சம் வடை கூட பண்ணேங்க. அப்புறம் வீட்ல ஸ்நாக்ஸே இல்லல்ல, அதனால கொஞ்சம் முறுக்கும் பண்ணேன். அதான் அதெல்லாம் டப்பால போட்டு ராதிகாக்கு கொடுத்துட்டு வரலான்னு போனேன்.
ஏன் பாக்யா, உனக்கு வேற எதுவும் வீட்டுல வேலை இல்லையா? ஆ, காலையிலேயே அந்த ஃப்ரெண்ட் வீட்டுக்கெல்லாம் கிளம்பி போயிருக்க.
பக்கத்துல தானேங்க, அதான் போய் கொடுத்துட்டு வந்தேன்.
ஏய், இதை பார், என்னதான் ஃப்ரெண்டா இருந்தாலும் கொஞ்சம் டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணு. சும்மா சும்மா உங்களை வீட்டில் பார்க்க போறதும் சாப்பாடு கொண்டு போறதெல்லாம் அவ்வளோ நல்லவா இருக்கு?
டேய், சின்ன பிள்ளை இருக்குன்னு தானே கொண்டு போயிருக்கா, விடுறா.
அத்த,
ம்,
போனேன்ல, வர வழியில
வர வழியில என்னாச்சு?
அது வேண்டாம், இப்ப சொல்ல வேண்டாம், கிண்டல் பண்ணுவாங்க, முடிச்சிட்டு சொல்லுவோம். ம்
பாக்கியா, உன்கிட்ட தான் கேட்டுட்டு இருக்கேன்.
ம் ஆ ஒன்னும் இல்ல அத்த, ஒண்ணுமே இல்ல.
ஆ, இவ என்னடா இப்படி தானே சிரிச்சிட்டு போறா? ஆஹ, என்னவோ.
இனி இவ டெய்லி சாப்பாடு கொண்டு போவா, அவ டெய்லி வருவா, நடுவுல நான் செத்தேன்.
லா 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 லா.
ம் ம் அக்கா, என்னக்கா ஆச்சு உனக்கு?
ஆச்சு, ஏதோ ஆச்சு, போடி.
இல்லையே, ஒரு மார்க்கமா இருக்கியே, என்ன விஷயம்?
ஏய், நான் இன்னைக்கு ஒரு விஷயம் செஞ்சேன் தெரியுமா?
அதான் என்ன விஷயம் சொல்லுக்கா.
ஆ, சொல்லவா?
சொல்லுக்கா.
சொல்லவா? ஆ?
அட சொல்ல.
சொல்ல மாட்டேனே.
ம்
இப்ப சொல்ல மாட்டேன். என்ன செய்ய போற?
ம் ம் ம்
ம்.
அக்கா, இம்புட்டு சந்தோஷப்படுற அளவுக்கு அப்படி என்னக்கா நடந்துச்சு?
என்ன நடந்துச்சு? ஆ, நான் தான் நடந்தேன். ராதிகா வீட்ல இருந்து இங்க வரைக்கும் நான் தான் நடந்தேன். ம்.
அம்மா, நான் கிளம்பட்டுமா?
டேய், ஆபீஸ்ல பசங்கெல்லாம் வருவாங்கல்ல?
வருவாங்க. ஏம்மா?
ம். காலையில அம்மா செஞ்ச பாயசம் ஸ்வீட் எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். அதெல்லாம் கொண்டு போய் கொடுத்துரு. இரு.
ஆ.
ம் எழில் தம்பி, உங்க அம்மாவை கவனிச்சிங்களா?
ம் ஏன்க்கா?
இப்பதான் ராதியா வீட்டுக்கு போயிட்டு வந்துச்சு. வந்ததுல இருந்து அதுவா தானா கெக்க புக்கா கெக்க புக்கான்னு சிரிச்சுக்கிட்டு இருக்கு. காரணம் கேட்டா சொல்ல மாட்டேங்குது.
சிரிக்கலாம், பறக்கலாம்.
ஆமாக்கா.
ம் நான் கேட்டா சொல்ல மாட்டேங்குது. நீங்க கேளுங்க, இப்பவே கேளுங்க.
ம் ம் ம்
ம்.
ம்
என்ன குசு குசு புசு புசு? ஆ,
கேளுங்க.
இந்தாடா.
ஆ சரிம்மா.
ம்.
அம்மா, என்னாச்சுமா உனக்கு?
ஆ, என்னாச்சு? ஆ, நமக்குன்னு ஏதாவது ஒரு விஷயம் பண்ணும்போது இவ்ளோ சந்தோஷம் வருமா இல்லையா சொல்லு?
கண்டிப்பா வரும்மா.
ம்.
அடுத்தவங்களுக்கு செய்யும்போது ஒரு சந்தோஷம்னா, நமக்குன்னு நம்ம ஏதாவது செஞ்சோம்னா இன்னும் நிறைய சந்தோஷம் இருக்குமா?
இல்ல?
ஆ
ஆ.
ம் ம்
சரி, இப்ப நீ உன் சந்தோஷத்துக்கு என்ன செஞ்ச அதை முதல்ல சொல்லு.
ம். ஆ, ஆம், உன்கிட்ட சொல்லாம எப்படிடா? அப்புறமா சொல்றேன். போ. ம்
ம்
ம்.
ம் சரி
இப்ப சொன்னா குதிப்பான். அவன் வேலையை விட்டுட்டு நம்ம பின்னாடியெல்லாம் சுத்துவான். அப்புறமா சொல்லிக்கலாம்.
சரிம்மா, நான் இப்ப கிளம்புறேன். ம்
ஆ ஆ ஆ.
ம் ம் அக்கா, நான் கிளம்புறேன். என்ன சரியா? வரேம்மா.
ஆ சரிங்க தம்பி.
ம் ம்.
ம் பாய்.
பாயசம் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்ல சொல்லு. ஓகேவா?
ஆ ஆ சரிம்மா.
அக்கா, என்னதான்க்கா செஞ்ச?
ம் ம். பாயசம்டி.
ம் அது சரிக்கா, உன் சந்தோஷத்துக்கு என்னமோ செஞ்சேன்னு சொன்னியே, அத சொல்லு.
ம், அதான்டி பாயசம் தான்.
ம் அதுக்கு திம்பிட்டு அலட்டலா?
ம், ஆமா. ம்.
ம் ம்
ஓ ஓ.
ம்
அம்மா
ம்,
வணக்கம்மா.
வாப்பா, உள்ள வா
ம்
வா.
ஆ
ஆ, நீ அந்த தம்பி தானே செயின் அறுக்க வந்த?
ஐயோ அம்மா அம்மா அம்மா, செயினா இருக்க வந்த தம்பி நான் இல்லம்மா.
ஆஹா, இல்ல இல்ல, அந்த நேரத்துல என்ன காப்பாத்தின தம்பி நீ தானே?
ஆ
கண்ணாடி போடலன்னா கண்ணு சரியாவே தெரிய மாட்டேங்குது எனக்கு.
அம்மா, அது நானே தாம்மா.
ம்,
கண்ணாடி போட வேண்டியதானம்மா?
இல்லப்பா, நான் பல நேரங்கள்ல போடுறதே இல்ல.
வாங்க வாங்க உட்காருங்க.
ஆ ம்
உட்காருப்பா. வாங்க
வணக்கம் சார்.
ம்
ஹாய் சார். வணக்கம் சார். நடந்தா வந்தீங்க? வரும்போதே நான் உங்களை கவனிக்கவே இல்லை. இல்லைன்னா நான் உங்களை பிக்கப் பண்ணிட்டு வந்திருப்பேன்.
தம்பி, அவர் பக்கத்துல கடைக்கு தான் போனாரு, ஒன்னும் பிரச்சனை இல்ல, நீ உட்காருப்பா, உட்காரு
ஆ
உட்காரு. ஆ, என்னங்க தம்பி உங்களுக்கு தெரியும்ல, அன்னைக்கு செயின் அறுக்க வந்தவங்க கிட்ட இருந்து காப்பாத்தி வீட்டுக்கு கொண்டு வந்து விட்டது தம்பி தான்.
ம்
ஆ ஒன்றும் இல்லை, என்னோட ஸ்கிரிப்ட் பேப்பர்லாம் அமிர்தா தான் டைப் பண்ணி தராங்க. அதான் அதை கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன். இந்தாங்க. அப்புறம் அமிர்தா, அம்மா ஸ்வீட் பண்ணாங்க, அதையும் கொடுத்துட்டு போகலான்னு தான் வந்தேன். இந்தாங்க.
ம்
ஏங்க, இதில் ஏற்கனவே நீங்கள் டைப் பண்ணி கொடுத்ததும் இருக்குது. அதில் என்ன கரெக்ஷன் போட்டிருக்கேன்னு நான் நோட் பண்ணியிருக்கேன்.
ம்
அதை நோட் பண்ண பென்ட்ரைவையும் உள்ளே வச்சுருக்கேன்.
ஆ நான் பாத்துக்கிறேன்.
ஆ
தம்பிக்கு காஃபி எடுத்துட்டு வாமா.
ஆம், ஆ, காஃபியா டீயா?
ஏதாவது கொடுங்க, அப்பாவுக்கு சேர்த்து கொண்டு வாங்க.
ம் எனக்கெல்லாம் வேண்டாம்.
ஏன்பா சுகர் இருக்கா?
வேண்டாம்பா.
ஓ
அவரு அடிக்கடி காஃபி டீ எல்லாம் குடிக்க மாட்டாரு தம்பி.
ஓ அப்ப சரிங்க, எனக்கு மட்டும் கொண்டு வாங்க.
ம் சரி.
போ.
ஆ, இது என்னோட ஸ்கிரிப்ட் தான்ப்பா. அடுத்து பண்ண போகிற படத்தோட கதை. உங்களுக்கு நேரம் இருக்கும்போது சொல்லுங்க, நான் உங்களுக்கு இந்த கதையை ஃபுல்லாக சொல்கிறேன்.
எனக்கு இதுலலாம் ஆர்வம் இல்லை.
அப்பா, நீங்கள் நடிக்கிறீங்கன்னா சொல்லுங்க, நான் ஒரு ரோல் தரேன்.
என்னை எதுக்கு இப்போ இவன் அப்பா அப்பான்னு கூப்பிட்றான்? இப்போதான் முத தடவை அந்த ஆளை வீட்டில் பார்க்குறேன்.
இல்லைப்பா, என் ஃப்ரெண்ட்ஸோட அப்பாவெல்லாம் நான் அப்பான்னு தான் கூப்பிடுவேன்.
அங்கிள்னு கூப்பிடுறத விட இது நல்லா தாங்க இருக்கு.
ஆ, அப்படி சொல்லுங்கம்மா.
ம்
என்னம்மா கீரை நல்லா தளதளான்னு இருக்கே.
ம் நல்ல ஆயரியே, தெரியுமா உனக்கு?
ஆமாம்மா, எங்கள் அம்மாவுக்கு இந்த வேலையெல்லாம் நான் தான் செஞ்சு கொடுப்பேன்.
ஆ, பரவாயில்லையே.
ம்
ஆ, குடுமா, வாங்கிக்க தம்பி.
ஆ, தேங்க்ஸுங்க.
இந்தாங்க. ம்.
சூடு கொஞ்சம் ஆறட்டும், அப்புறமா நான் குடிச்சுக்கிறேன்.
ஆ.
ஆ
ஆ செல்வி, ஆ, எல்லாத்தையும் பேக் பண்ணி முடிச்சு வச்சிருங்க.
ஆ சரிக்கா.
நான் கொஞ்சம் வெளியில போயிட்டு வந்துடுறேன்,
எங்கக்கா போற இந்த நேரத்துல?
கொஞ்சம் வேலை இருக்குடி.
என்னாச்சு ஆண்டி?
ஆம் ஜெனி, ஃபோன்ல ஆர்டர் வந்துச்சுன்னு சொன்னேன்ல, எந்த இடத்துல என்ன கேட்டாங்கன்னு மட்டும் ஒரு நோட்ல எழுதி கொடுத்துருமா.
ஆ
அப்புறம் கணக்கெல்லாம் பார்த்து சரியா இருக்கானும் பாத்துரு. ம்
சரி ஆண்டி, நான் பண்ணி கொடுக்கறேன்.
சரி, நான் கொஞ்சம் வெளியில போயிட்டு வந்துடுறேன். கொஞ்சம் சாமான்லாம் வாங்க வேண்டியிருக்குமா? ஆ
ஆ ஓகே ஆண்டி.
ஆ ஒரு மணி நேரம் ஆகும், சரியா? ம் அத்தை ஏதாவது கேட்டா ஆ, நீ கொஞ்சம் பாத்துக்கோமா. ம்
ஆ ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பாத்துக்கிறேன்.
ம் சரி.
செனி, நீ உங்க ஆண்டிய கவனிச்சியா?
ஆ ஏன் என்னாச்சு?
இன்னைக்கு காலையிலிருந்து அக்கா மூஞ்சி அப்படி கலகலன்னு இருக்கு. நல்லா கவனிச்சியா?
ஆமா பார்த்தேன். ஆண்டி சந்தோஷமா இருக்காங்க, அது நல்லது தானே?
ஆண்டி சந்தோஷமா இருக்கிறது நல்லதுதான், அது தப்புன்னு சொல்லல. காரணம் என்னன்னு தெரியணும்ல.
ஆ
ஆ, தெரியல, ஆனா சந்தோஷப்படுறது நல்லது தானே.
ம் இவ ஒருத்தி. போ சனி, உன்கிட்ட போய் சொன்னேன் பாரு.
தள்ளு. இது நாமளே சம்பாதிச்ச பணம். ம். போட்டோ கேட்டாங்கல்ல? ஆமா, போட்டோ வேணுமே.
பாத்தியா, மளிகை கடைக்கு போறதுக்கு உங்க ஆன்ட்டி என்னென்னத்தையோ தேடுது.
ம் ஆண்டி என்னாச்சு?
ம். ஒன்னும் இல்லம்மா, ஒன்னும் இல்ல.
ஆ
சரி, போற வழியில பாத்துக்கலாம். சரி, போயிட்டு வரேன்.
ம்
ஏக்கா, கடைக்கு போறேன்னு சொன்ன பைய கூட எடுக்காம போற?
இவ ஒருத்தி. இப்ப என்ன, நான் கடைக்கு போகல, வேற எங்கேயோ போறேன்னு தான் உனக்கு தோணுது. ம்,
ஆமா, எங்கக்கா போற?
கடைக்கு தான் போறேன்.
ம்
ம்
ம், பெரிய போலீஸ் இவ. ம்.
ம் ம் ஏன் சனி, கடைக்கு போறதுக்கு எதுக்கு விசிலு?
ஆ
நீ ஏன் சொல்லு.
ம் உங்களுக்கு வேற வேலையே இல்ல, போங்கக்கா.
ம்.
ஏங்க சார்,
வாங்க மேடம். சொல்லுங்க மேடம்.
ஆ, ஆ, ஒரு போட்டோ எடுக்கணும்.
எடுத்துடலாம் மேடம். என்ன சைஸு?
ஆ, சைஸு என்ன சைஸு? ஆ ஆ, வண்டி லைசன்ஸுக்காக வேணுங்க.
எதுக்காக ஃபோட்டோ எடுக்கணும்? அப்போ பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ தான். வாங்க.
ம். ஆ
மா,
ஆ
என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
ஆ ஐயோ, சுத்துதுங்க இது.
நீங்கள் சுத்தாமல் இருந்தால் சுத்தாதுமா.
ஆ
சரியா உட்காருங்க. அப்படியே உட்காருங்க. ஆ, நல்லா நகர்ந்து பின்னாடி. ம் ஆ இன்னும் சரியா உட்காருங்க.
ஆ
ம்
ம் ம்
அம்மா, உங்கள் முடியை சரி பண்ணிக்கோங்கம்மா.
ஆ
அம்மா, அங்கே கண்ணாடி இருக்கு பாருங்க.
ம்
அந்த கண்ணாடியில் கொஞ்சம் பார்த்து சரி பண்ணுங்க. கொஞ்சம் பவுடர்லாம் கூட அடிச்சுக்கோங்க.
ம்.
ரெடி. மா இங்கே பாருங்க. மா என்னம்மா பண்ணுறீங்க?
ம் போசுங்க.
கன்னத்துலலாம் கை வைக்காதீங்கம்மா,
ஆ
இறக்குங்க.
ம்.
கொஞ்சம் சிரிங்க. மா
ஆ
இந்தாங்கம்மா, இப்படி சிரிச்சுட்டு அப்புறம் ஃபோட்டோ நல்லா இல்லைன்னா என்கிட்ட சொல்லக்கூடாது. லைட்டாக ரெண்டு பல்லு தெரிகிற மாதிரி சிரிங்க.
ம்
மா ப்ளீஸ்மா, ஒழுங்கா சிரிங்கம்மா.
ஆ ரெண்டு பல்லு.
இந்த பாருங்க, ஒழுங்கா போஸ்ட் கொடுக்கலனா நான் பாட்டு கிளம்பி போயிட்டே இருப்பேன். ம் இங்கே பாருங்க, லைட்டா லைட்டா சிரிங்க.
ம் ஆ ம்
மா ஏம்மா ஷோல்டர் கொஞ்சம் கீழே இருக்குங்க, கொஞ்சம் அப்படியே.
ம்
ஆ ஆ ஆ ஆ அப்படியே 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 இருங்க. மா கொஞ்சம் சின்னப் பண்ணுங்கம்மா, சின்னப்.
ம் ஆ
முகத்தை கொஞ்சம் தூக்குங்கம்மா, இப்படி இப்படி.
ம்
மா மேலே எங்கம்மா பார்க்குறீங்க?
ம்
கொஞ்சம் கீழே கீழே, இன்னும் கொஞ்சம் லைட்டா.
ம் ம்
ம் ஆ ஆ அப்படியே அப் அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, ஆடாதீங்க, அசையாதீங்க.
என்னங்க நீங்க ரொம்ப டார்ச்சர் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க.
ஆ
தலைய மேல தூக்குங்கிறீங்க, கீழே பாக்காதங்கிறீங்க. ஒரு போஸ் குடுக்கறேன்னு சொன்னாலும் நீங்க வேண்டான்னு சொல்றீங்க.
ஆ
என்னங்க நீங்க ஒரு போட்டோ எடுக்கிறதுக்கு இவ்ளோ டார்ச்சர் பண்ணுவீங்களா?
மா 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 நான் டார்ச்சர் பண்ணுறேனா? ஏன் சொல்ல மாட்டீங்க? ம் பாருங்க, கேமராவுக்கு நடுவில் பாருங்க.
ஆ.
மா கொஞ்சம் கொஞ்சம் பின்னாடி போங்கம்மா, முன்னாடி வராதீங்கம்மா, கொஞ்சம் பின்னாடி. தலையை கொஞ்சம் நேரா நேரா,
ம்
இன்னும் கொஞ்சம். ஆ அப்படியே அப்படியே இருங்க, கொஞ்சம் அப்படியே சிரிங்கம்மா லைட்டா. பா
நல்லா வந்திருக்குல்ல?
ஆ நல்லா வந்திருக்குமா, எழுந்துருங்க.
ஆ ம் எப்ப கிடைக்கும்?
ஒரு பத்து நிமிஷம் வெளியில் உட்காருங்க, கொண்டு வந்து தரேன்.
என்னங்க நீங்க பத்து நிமிஷமா? ஒரு நிமிஷத்துல பாஸ்போர்ட் போட்டோ எடுத்து தரப்படும்னு வெளியில போர்டு போட்டிருக்கீங்கல்ல?
ஏம்மா, ஃபோட்டோ எடுக்கவே இவ்வளோ நேரம் ஆனால் நான் என்ன பண்ண முடியும்?
ஆ சரி சரி. எவ்வளோ?
உங்களுக்கு எத்தனை ஃபோட்டோமா வேணும்?
மூணு.
மூணா? மூணு வராதுமா. ஆறு ஃபோட்டோனா எண்பது ரூபா, அதே பத்து ஃபோட்டோனா நூற்றி இருபது ரூபா.
சரி, பத்து போட்டோ கொடுங்க.
சரி வாங்கம்மா, வெளியில் வந்து உட்காருங்க, நான் எடுத்துகிட்டு வரேன்.
ஆ மேடம்.
ஆ வாங்க.
ஆ பணம் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
சரிங்க, உட்காருங்க.
ம்.
நான் சொன்னதெல்லாம் கொண்டு வந்திருக்கீங்களா?
ஆ இருக்கு. இந்தாங்க ஆதார் கார்டு.
ஜெராக்ஸ் இருக்கா?
ஆ இருக்கு.
இதுல இருக்க அட்ரஸ் தான் உங்க அட்ரஸா?
ஆ ஆமா ஆமா.
ம், போட்டோ கொடுங்க.
ஆ இருங்க. எத்தனை வேணும்?
ஒன்று போதும்.
ஆ
பணம் கொடுங்க.
ஆ ஆ இந்தாங்க.